Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த promo பார்க்கும்போது எனக்கெல்லாம் குபீர்னு சிரிப்பு வந்துருச்சுங்க. ஆமாங்க, சௌந்தர்யாவுக்காக பல பிஆர் டீம்கள் வேலை செய்யறானுங்க, பலவிதமா முட்டு கொடுக்கறானுங்க அப்படிங்கறத நம்ம வெளியே இருந்து சொல்லிட்டு இருக்கோம். ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களே சௌந்தர்யா வந்து பிஆர் டீமோட ஆதரவால தான் இவ்வளவு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி போட்டு பொளந்துகிட்டு இருக்காங்க. என்னடா நடக்குது இங்க, எப்படிடா கண்டுபிடிச்சீங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கே ஆச்சரியமா தான் இருக்குது. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது முதல்ல சௌந்தர்யா அழுறத காட்டுறாங்க. சௌந்தர்யா இந்த இடத்துல என்ன சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, லைஃப்ல எப்படிதான் மேல வர்றதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து இந்த அம்மா அழுதுகிட்டு இருக்காங்க. ஏமா, லைஃப்ல மேல வரணும்னா நம்ம அதுக்காக கடுமையா உழைக்கணும். அதை விட்டுட்டு எந்த உழைப்பையும் போடாம அடுத்தவனை கேவலப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, புல்லிங் பண்றது, பாடி ஷேமிங் பண்றது, இதெல்லாம் பண்ணுனா லைஃப்ல மேல வர முடியாது. உன்னை பொறுத்தளவுல பண்ண வேண்டிய தப்பெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நான் ரொம்ப இன்னசென்ட், தெரியாம பண்ணிட்டேன், என் மனசுல பட்டுச்சு அதனால பேசினேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே போலியா நடிக்கிற, அதுதான் உண்மை, சௌந்தர்யா ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி வெளியே நிறைய பேர் உங்களுக்கு ஜால்ரா தூக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே அவனுங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்குதா அப்படிங்கறதே தெரியல. வாங்குற காசுக்கு மேல கூவுறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, இந்த இடத்துல முத்துக்குமரன் சொல்றதையும் காட்டுறானுங்க. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சோசியல் மீடியா ஃபுல்லாவே ஒருத்தவங்களுக்கு அவ்வளவு ஃபேன் பேஜ் வச்சு எல்லாத்தையும் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அது சௌந்தர்யாக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்படிரா உள்ள இருந்துகிட்டு இதெல்லாம் எப்படிடா கெஸ் பண்ற, நீ வேற லெவல்ரா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா திரும்பவும் சௌந்தர்யா அழுறத காட்டுறானுங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பிஆர் டீமை வச்சுதான் ஏதோ இவ்வளவு தூரம் நான் வந்த மாதிரியே எல்லாரும் பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. ஏமா அதுதாமா உண்மை. ஆமா தானங்க, சௌந்தர்யா என்னங்க பண்ணாங்க Bigg Boss வீட்டுக்குள்ள? பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு நான் அப்படிதான் பண்ணேன், எனக்கு அப்படிதான் தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசுறதுதான் சௌந்தர்யா. வேற எதையும் சௌந்தர்யா கிழிக்கல. உண்மையாவே பிஆர் டீமோட ஆதரவால தான் இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள சௌந்தர்யா இருந்துகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சௌந்தர்யா இப்படி சொல்லும் போது பக்கத்திலேயே ரயான், தீபக் ரெண்டு பேருமே உட்கார்ந்திருக்காங்க. அந்த இடத்துல தீபக் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமா அப்படிதான் எல்லாருமே நினைப்பாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரியே பவித்ரா சௌந்தர்யாவை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, ப்ரொஜெக்ஷன் அவளுக்கு பெர்ஃபெக்ட்டா நடந்திருக்குது, நல்ல பிஆர் டீம் வந்து இவளுக்காக ஒர்க் பண்ற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி பவித்ராவும் சொல்றாங்க. அடுத்தது வர ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தவங்க தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, அதையும் தாண்டி கியூட்டா வேற ஒண்ணு பண்றாங்க, அந்த கியூட்டா பண்றதை மட்டுமே அதிகமா ப்ரொமோட் பண்றதுனால சௌந்தர்யா பண்ற தவறுகள் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது நம்ம மனசுல இருக்கிற எல்லாத்தையுமே Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் போட்டு உடைக்கிறாங்க. ஆமாங்க, நாங்க ரிவ்யூ பண்றேன் அப்படிங்கிற பேர்ல முழுக்க முழுக்க சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கானுங்க நிறைய பேர். அதே நேரத்துல சௌந்தர்யா Bigg Boss வீட்டுக்குள்ள ஏதாவது பண்ணாங்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா எதுவுமே பண்ணிருக்க மாட்டாங்க. கடைசி மூணு வாரமா கொஞ்சம் அமைதியா இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த அம்மா எதுவுமே பண்ண மாட்டாங்க, இந்த அம்மாவுக்கு பேச வராது. அதே நேரத்துல யாராவது இவங்களை குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்கள மார்க் பண்றது, இரிட்டேட் பண்றது, ப்ரொவோக் பண்றது, இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை மட்டும்தான் சௌந்தர்யா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இதை எதையும் பெருசா பேசாம பாருங்க, சௌந்தர்யா ரொம்பவே இன்னசென்ட், எவ்வளவு கியூட்டா இருக்கிறாங்க, எவ்வளவு கியூட்டா டான்ஸ் ஆடுறானுங்க அப்படிங்கிற மாதிரி கேவலமா முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இனிலாம் முட்டு கொடுக்க முடியாதுப்பா, Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களுக்கே தெரிஞ்சு போச்சு. இத பார்த்த சௌந்தர்யாவும் ஐயோ வசமா மாட்டிக்கிட்டோமே, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சானுங்களே அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இதுதாங்க முதல் promo. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சௌந்தர்யாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.